அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இதுதான் இறையச்சம் பாகம் 7, மன்னிப்பை பெற்றுத்தரும் இறையச்சம். அதாவது கொடுக்கல் வாங்கல், மற்றவர்களுடன் பழகுதல் என்று பலவிதமான செயல்களில் நம்மிடம் தவறுகள் ஏற்பட்டு விடுகின்றன. தெரிந்தோ தெரியாமலோ தீமையான காரியங்களையும் நாம் செய்து விடுகிறோம். இப்படியான நமது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மறுமையில் மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்றால் தனிமையிலும் அல்லாஹுவை பற்றிய அச்ச உணர்வு மேலோங்கி இருக்க வேண்டும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவோருக்கே மன்னிப்பும் மகத்தான கூலியும் உண்டு என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் 67வது அத்தியாயம் 12வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மிகைத்தவனிடம் வெகுமதியை தேடுவதற்கு பதிலாக மக்களிடம் உலக ஆதாயங்களை திரட்டிக் கொள்வதற்காக சில அறிஞர்கள் தங்களை ஆலிம்கள் மார்க்கத்தின் உண்மையான அடிப்படையை மறந்துவிட்டு சுய கௌரவம் குறைந்துவிடுமென கருதி சத்திய கருத்துகளில் இருட்டடிப்பு செய்கிறார்கள். இத்தகைய நபர்கள் அல்லாஹுவை பயந்து தங்களை மாற்றிக்கொள்ள முன்வர வேண்டும். கொஞ்சம் கூட அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் அப்படியே தோற்றங்களை பயன்படுத்தி என்ன மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி வைத்து வளர்க்கலாம், பொருளாதாரத்தை சுரண்டலாம் என்பதற்கு ஏராளமான தவறுகளை செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அச்சமே இல்லை. இப்படிப்பட்டவர்கள் என்ன அல்லாஹ்வை பயந்து தங்களை மாற்றிக்கொள்ள முன்வர வேண்டும். உங்களுக்காகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறக்கூடிய எச்சரிக்கையை கேளுங்கள். வேதத்தில் மக்களுக்காக நாம் தெளிவுபடுத்திய பின்னர், இந்த வேதத்தில் திருமறை குரான்ல மக்களுக்காக நாம் தெளிவுபடுத்திய பின்னர் நாம் அருளிய தெளிவான சான்றுகளையும் நேர்வழியும் மறைப்பவர்களை அல்லாஹ்வும் சபிக்கிறான், சபிப்பதற்கு தகுதியுடையவர்களும் சபிக்கின்றார்கள். மன்னிப்பு கேட்டு தங்களை திருந்திக் கொண்டு மற்றவற்றை தெளிவுபடுத்தியோரை தவிர அவர்களை நான் மன்னிப்பேன். நான் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 159, 160 ஆகிய வசனங்களில் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இந்த வசனங்களை எல்லாம் இவர்கள் விளங்கி படித்தார்களா? இல்லை மாகையாக அந்த மொழி பற்றல, அரபி மொழி அப்படியே வேத மொழி மாதிரி நினச்சி கொண்டு என்ன அதில் மயங்கி அதை மனப்பாடம் செய்கிறார்கள். ஒரு வார்த்தையை கூட நம்முடைய மொழியில் அறிந்து கொள்ள முயற்சி செய்வதில்லை.